அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு ஆறு நாளாக எந்த காணொலியும் போட முடியல. அதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு வருடம் வந்து எப்படி தீபாவளி, பொங்கல், அந்த மாதிரி கிறிஸ்மஸ்ஸு, ரம்ஜான், பக்ரீத்னு சொல்லி ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒரு பண்டிகை காலமாக வர மாதிரி நமக்கு முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதன்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு மாதம். ஏன்னா வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா மாமன்னர் மருது பாண்டியர்களுடைய நினைவு நாள், அடுத்து இவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தி, அடுத்து ராஜராஜ சோழ தேவருடைய சதய விழா அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக வரிசையாக வந்து வரதுனால ஒரு அஞ்சாறு நாள் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறதுனால நான் ஒரு அஞ்சாறு நாள் வீடியோ எதுவும் போட முடியல. இதெல்லாம் முடிச்சுட்டு சரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த காணொலி. இந்த காணொலின்றது வந்து ஒரு ரொம்ப வருந்தத்தக்க காணொலி. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மா மனிதர் இன்னைக்கு அவர் வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் நாங்களும் வாழ்ன்றதை நினச்சி பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நபர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார். அவருக்கு வந்து பசும்பொன்னில் ஏற்பட்ட அந்த விஷயம் தவிர்க்க முடியாத விஷயம், யாருனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சல் மட்டும் இல்லாமல் அவருடைய மன அமைதியை வந்து குலைத்த ஒரு சம்பவம். என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி தேவர் ஜெயந்திக்கு இன்னைக்கு நேற்று கிடையாது, இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே எல்லாருமே வந்து போகிற ஒரு சாதாரணமாக ஒரு ஊர்லேருந்து போனாலே எல்லாருமே பத்து கார் பதினஞ்சு கார் பிடிச்சி தான் போகிறாங்க. ஒவ்வொரு தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கார், நூற்றம்பது கார், இரநூறு கார்லாம் வந்து போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இந்த பசும்பொன் தேவரையாவை பற்றி தமிழ்நாட்டில் இங்கேருந்து ராம்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை, மதுரையை தாண்டி வந்து அங்கே கடலூர், சிதம்பரம், வட தமிழகம் வரைக்கும் வந்து கொண்டு சேர்ந்து அந்த பசும்பொன் ஜெயந்தியை வந்து மிகவும் உற்சாகமாக கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா ஐயா வாண்டையார் குடும்பம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருனாலையும் அதை வந்து இல்லைன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த காலகட்டத்திலேயே இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாகவே, இருபத்தைந்து வருடம் ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பாகவே ஒரு நூற்றம்பது காரில் அப்பயே அந்த காலகட்டங்கள்லேயே வந்து நூறுக்கும் மேற்பட்ட காரில் ஐயா பிரேம்குமார் வாண்டையார் அவர் இறந்துட்டாரு, தெய்வமாயிட்டாப்புல. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஐயா ஸ்ரீதர் வாண்டையாரும் சரி, அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களையும் டெல்டா, அதாவது பாண்டி நாட்டை தாண்டி டெல்டா பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர் பட்டாளத்தை அன்றைக்கே ஒருங்கிணைந்து நம்ம சமுதாயத்தில் வந்து ஒருத்தர் மனிதனாக பிறந்து தெய்வமாக வந்து பார்த்தா மறைஞ்சிருக்காரு, இப்படிப்பட்ட ஒருத்தரோட வரலாறு வந்து எல்லாரும் சேரணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து டெல்டா மக்கள், சோழ நாட்டு மக்களை அப்புறம் ஒருங்கிணைத்து, அதே மாதிரி பாண்டி நாட்டு மக்களையும் ஒருங்கிணைத்து அந்த காலகட்டத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக ஒரு விழாவாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி பண்ணி கொண்டு வந்தாங்க. முதன் முதலாக பசும்பொன்னில் வந்து அங்கே வர்ற மக்கள் யாருமே, ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே அன்னதானம் போடுறாங்க, தவறு இல்லை, அது வந்து எல்லாரும் விருப்பப்பட்டு நீ செஞ்சிட்டு இருக்காங்க. அன்னதானம் வந்து எல்லா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியிலேருந்து எல்லா கட்சியுமே சின்ன சின்ன கட்சி கூட வந்து இன்றைக்கி பந்தல் அமைச்சு வந்து அன்னதானம் வந்து வழங்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் வந்து வழங்காட்டினா கூட இன்றைக்கும் பசும்பொன் தாண்டி வந்து நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஒரு ஏதோ கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி போனால் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி வசதிகளும் இருக்குது. ஆனால் ஒரு முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பாக அந்த டயத்தில் வந்து ஹோட்டல்ஸும் கிடையாது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானமும் யாரும் கிடையாது. மொதல் வருடம் போகிறப்பே வந்து இந்த மக்கள் வர்றாங்களே, எல்லாருமே இவ்வளோ தூரம் வந்து ஆர்ப்பரித்து வராங்களே, இந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சாப்பிடாம போகிறாங்க, ஒரு தண்ணி கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி அன்னைக்கே வந்து ஐயா பிரேம்குமார் வாண்டையாரும் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களும் முடிவு செய்து, நம்ம இனிமேல் எந்த காலகட்டத்திலையும் சரி, நம்ம இருக்கிற வரைக்கும், நமக்கு பின்பும் சரி, எத்தனை வருஷமானாலும் சரி, பசும்பொன்னுக்கு வருகின்ற தேவரை வணங்கக்கூடிய வர பக்தர்களுக்கு என்றைக்குமே யாரும் சாப்பிடாம வயிறில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த உணவும் இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பாகவே அன்னதான பந்தலை ஏற்படுத்தி வர்ற மக்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுப்பாங்க, இல்லை ரெடி பண்ணுவாங்க, பார்ப்பாங்க, எல்லாம் கும்பிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஸ்ரீதர் வாண்டையார் ஐயா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பிக்கிற அன்னதானத்தில் நைட்டு வரைக்கும் அந்த சாப்பாடு கரெக்டாக பரிமாறுறாங்களா, முகம் சுளிக்காமல் பரிமாறுறாங்களா, எப்படி பரிமாறுறாங்க, சாப்பாடு நல்லா இருக்கா, அந்த இடத்த சாப்பிட வேற எங்கேயுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க கூட தான் சாப்பிடுவாப்புல. காலையில அவங்க கூட தான் சாப்பிடுவாரு, மத்தியானமும் அவங்க கூட தான் சாப்பிடுவாரு, இரவும் அவங்க கூட தான் சாப்பிடுவாப்புல. எந்த இடத்துலையும் வந்து அவர் சாப்பிட்றப்ப அந்த ருசி வந்து பார்த்தோன்னா குறையாம இருக்கணும். பரிமாறுறப்ப யாரும் முகத்தை சுளிக்கக்கூடாதுன்றதுல வந்து ரொம்ப ரொம்ப வந்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஸ்ரீதர் வாண்டையார் ஒரு இடத்துல போறாருன்னா அந்த இடத்துல சாப்பாடு இருக்கும். அங்கே போறாங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து இந்த உணவு, இந்த பசின்றதே இருக்கே இருக்காது. அவர் எந்த மாவட்டத்துக்கு போறாருனாலும் சரி, கஜா புயலில் வந்து அங்கே மீனவ கிராமத்தை பாதிக்கப்பட்டாலும் அங்கேயும் போய் நிற்பார், கடலூர்லையும் போவாப்புல. இதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா தான் சொந்த செலவுல வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு போட்டவர், மக்களுக்கு தார் ரோடு போட்டு கொடுத்த ஒரே நபர் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் மட்டும்தான். அவ்வளோ தூரம் வந்து இந்த சமுதாயத்துக்காண்டி கிட்டத்தட்ட தன்னோட வாழ்க்கையில முப்பத்தி மூணு வருடங்கள் பெரும் பகுதியை வந்து இந்த சமுதாயத்துக்காண்டியே வந்து செலவு பண்ணவர் தான் ஐயா ஸ்ரீதர் வாண்டையார். அவருக்கு இருக்க பிஸ்னஸ் வந்து இன்னைக்கு ஒன்று ரெண்டு கிடையாது, மல்டிபிள் பிஸ்னஸ், அவர் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் வரைக்கும் பண்றாப்புல. அந்த பிஸ்னஸை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை வந்து அவர் வாழ்ந்துட்டு போனான். ஆனால் ரோட்டில் போய் உட்காந்து தர்ணா பண்ணுறது, இதே மேலூரில் கொங்கம்பட்டியில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இறந்து போனப்ப நடு ரோட்டில் பைபாஸ், அதாவது ஹைவே, நேஷ்னல் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா மறிச்சு ரோட்டில் உட்காந்து அந்த டயத்தை அரெஸ்ட் பண்ணி அவர் ரெண்டு மணிக்கு தான் வந்து விட்டாங்க நைட்டு. இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்கள். ஏன் இதே பசும்பொன் இன்னைக்கு வந்து அவர் அடிச்சிட்டாரு, பூசாரி அடிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லி ரைட்டப் எழுதுற இந்த ஃபேக் ஐடிகளும், இந்த பதினெட்டு வயசு கூட பூர்த்தி ஆகாத இந்த அல்லு சில்லுகளும், இவனுங்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா நீ எழுதுறாங்க. அவரை பற்றி யார் என்னன்னு தெரியாமல் எழுதுறாங்க. ஆனால் இவருடைய அரசியல் அனுபவம் அவங்களோட வயது கூட வராது, அவங்க அப்பாவை கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது. முப்பத்தி மூணு வருடங்களாக இந்த சமுதாயத்துக்காண்டி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு போட்டாங்க ஏடிஎம்கே பீரியடில்.
அதை உடைச்சிட்டு உள்ளே போனாப்புல அவர். எந்த அரசியல்வாதியும் அதுக்கு வரல. இவர் ஒரு மனிதன் தனி மனிதனாக சோழ நாட்டிலிருந்து வந்து அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவுலாம் மீறி பண்ணாப்புல. யார் பண்ண முடியும்? அன்னைக்கு எல்லாம் எங்கே போனாங்க? இந்த ஃபேக் ஐடிகளும் இந்த உட்பிரிவினைவாதிகளும் இவங்களாம் அன்னைக்கு எங்கே போனாங்க? யாரும் போயிருந்தாங்க. அதனால தான் இன்னைக்கு இந்த சம்பவம் என்ன நடக்குதுன்னா அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வழக்கம் போல் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசும்பொன்னுக்கு போகிறோம். அது போக வந்து இன்னைக்கு குழந்தை பிறந்தா போகிறாங்க. அதே மாதிரி வந்து பிள்ளை வரம் கேட்டு போகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பசும்பொன்னில் இருக்கிற ஐயா தேவருடைய கோயிலில் வந்து ரொம்ப வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே போகுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கையுடைய ஒரு கோயிலாக மாறிடுச்சு. அந்த இடத்துக்கு போகிறப்பெல்லாம் அங்கே ஒரு பூசாரி, ஒரு ஒரு சின்ன பையன், ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வந்து மாலை போட போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலமைச்சர் போகிறாப்புல. முதலமைச்சர் போகிறப்ப எல்லாரும் போகிறப்ப வந்து தீபாரணை காட்டுவாங்க. ஆனால் முதலமைச்சர் போகிறப்ப மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நம்முடைய அண்ணன் காதர் பாஷா முத்துராமலிங்க ஐயா வந்து போய் சொல்கிறாப்புல. அவர் அந்த பூசாரி அந்த பையன் காதலே ஏதோ சொல்கிறாப்புல. தீபாரணையும் காட்டலை, விபூதியும் எடுத்தும் கொடுக்கல. ஏன்னா தீபாரணை காமிச்சு விபூதி கொடுத்தாங்கன்னா அந்த விபூதியை வாங்கி நெத்தியில பூசி ஆகணும். நெத்தியில பூசிட்டாங்கன்னா வந்து கருப்பு சட்டுக்காரங்க புறம் கோச்சுக்கிடுவாங்க. நெத்தியில வந்து பூசாம அதை கீழே தூக்கி போட்டால் வந்து காவி வேஷ்டிக்காரங்களாம் கோச்சுக்கிடுவாங்க. ஆக எல்லாரையும் மேட்ச் பண்ணுங்காண்டி அது எதுவுமே பண்ண விடாம நேக்கா வந்து பண்ணிக்கிட்டாங்க. அப்ப இருந்தது அந்த ஒரு பையன் மட்டும்தான் அந்த இடத்த ஸ்பாட்ல இருந்தது, வேற யாருமே கிடையாது. அது முதலமைச்சரோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருக்காங்க. அவர் காதர்பாட்சா ஐயா இருக்காப்புல, அவர் ராஜகண்ணப்பன் இருக்காப்புல, அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. உள்ள இருந்து பார்த்துட்டு வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கும்புறாங்க, போயிட்டே இருக்காங்க. அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வர்றாரு. அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து திண்டுக்கல் சீனிவாசன் ஐயாலேருந்து, செல்லூர் ராஜுல இருந்து, ராஜன் செல்லப்பால இருந்து, காமராஜ், முன்னாள் அமைச்சர் காமராஜ், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் எல்லாருமே போறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபதுக்கும் மேற்பட்ட நபர் உள்ள போறாங்க. அப்பயும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு பூசாரி தான் இருக்காங்க, முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி துணை ஜனாதிபதி வர்றாப்புல, அவர் வரப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அவரும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது பேரோட போறாப்புல, எல்லாம் பண்றாங்க, எல்லாம் முடிஞ்சு போயிருது. ஆனா இவங்கெல்லாம் போகிறப்ப வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாத இந்த பூசாரி குரூப்பு, அதாவது வசூல் வேட்டைக்காக வந்து பசும்பொன் தே முத்துராமலிங்க தேவரின் எந்த ஒரு வரலாறும் தெரியாத இந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, உள்ள ஐயா ஸ்ரீதர் வாண்டி அவர்கள் உள்ள வந்த உடனே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் வரணும். நீ என்ன கலெக்டரா, இல்லை கமிஷனரா, இல்லை ராம்நாடு மாவட்ட எஸ்பியா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராம்நாடு கமிஷனரா, இல்லை ராம்நாடு கலெக்டரா, இல்லை தலைமைச் செயலாளரா, நீ என்ன ஆர்டர் போடுற? உனக்கு ஆர்டர் போட அதிகாரத்தை எவன் கொடுத்தான்? உள்ள அஞ்சு பேர் தான் வரணும், நாலு பேர் தான் வரணும்னு சொல்லி வந்து உனக்கு எவன் உனக்கு எவன் அதிகாரம் கொடுத்தான்? என்ன கலெக்டர் அதிகாரம் கொடுத்தாரா? இல்லை அந்த முக்குளத்தில் இருக்கிற அந்த மூணு மக்கள் வந்து ஓட்டு போட்டு அந்த இடத்துல நிற்க வச்சாங்களா? தட்டுல போற காசை வந்து பார்த்தோன்னா நைட்டு உட்காந்து பிரிச்சு எடுத்து போறது நீங்க. அவர் வந்து இத்தனை வருஷமா வந்து அந்த இடத்துக்கு வர்றாப்புல, அவரை போயிட்டு வந்து அஞ்சு பேர் உள்ள வாங்க, மூணு பேர் உள்ள வாங்க, அடுத்தடுத்த ஆள் வரணும், ரெண்டு நிமிஷம் டைம் அப்படின்னு சொன்னா அவன் அந்த மனிதனுக்கு எப்படி இருக்கும்?
இதை கேட்கிற நமக்கே அவ்வளவு வேதனையா இருக்கு. ஏன் இதே உன் தாட்டியும் இதே உன் அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சொல்ல வேண்டியது என்ன, நாலு பேர் தான் வரணும். ஏன் ஐயா காதர் பாஷா முத்துராமலிங்க அவர்கிட்ட சொல்லாமே, அண்ணே நீங்க நாலு பேர் தான் கூப்பிட்டு வரணும், சிஎம் கூட எல்லாரும் உள்ள வர முடியாதுன்னு சொல்லு. நீ அப்படி இருந்து பாரு, ஒரு நேர்மையா இருந்து பாரு. இல்லை எடப்பாடி பழனிசாமி வரப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்காரங்களாம் நாலு பேருக்கு மேலே உள்ள வரக்கூடாது, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு அங்கே போய் சொல்லு. ஆக அங்கங்க உன் அதிகாரத்தை வந்து பாருங்க, வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு இவர்கிட்ட வாழை தூக்கி காமிச்சோன்னா அவர் என்ன பண்ணுவாப்புல? நைட்டு பகலா தூங்காம மூணு நாளா இந்த அன்னதான பந்தல இருந்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு கார்ல ஒரு மனுஷன் வர்றாப்புல, அவர் கூட ஒரு மாநில நிர்வாகிகள் உள்ள ஒரு பத்து பேர் கூட உள்ள விடாம அவ கூட வந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க இருக்கிறப்பே வந்து பாத்தீங்கன்னா வந்து மரியாதை குறைவா வேற வந்து பேசியிருக்கீங்க. அப்ப அவர் வந்து பார்த்தா கை நீட்டி அடிச்சதுல வந்து வன்முறை என்னைக்குமே வந்து பார்த்தா தீர்வாகாது. ஆனா வன்முறையை வந்து தூண்டுறதே ஆப்போசிட்ல இருக்க ஆள் தான். நம்ம என்ன பண்ணணும், நம்ம என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குன்றதே முடிவு பண்றது ஆப்போசிட்ல தான். நீ வெளியே போ, நீ என்ன வந்து பார்த்தனா வந்து நான் அஞ்சு பேர் சொல்லு, நீங்க வெளியே போங்க, எதுக்கு பத்து பேர் இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் வரப்ப பத்து பேர் நிக்க வேண்டியது உள்ள போய் தட்டை தூக்கிக்கிட்டு? ஏன் அவர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வரப்ப வந்து பார்த்தோன்னா பத்து பேர் போய் நிக்க வேண்டியதானே? ஏன் துணை ஜனாதிபதி ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர் வரப்ப வந்து பார்த்தோன்னா பத்து பதினஞ்சு பேர் போய் நிக்க வேண்டியதானே? அப்பெல்லாம் வந்து பார்த்தோன்னா வாழை சுட்டிக்கிட்டு ஒரு ஆள் போய் நின்றுட்டு, அதுலயும் அந்த பையன் இருக்கானே அவன் ஆட்டிடியூட்டும் அவனோட பாடி லாங்குவேஜும் அந்த சிலையை தொட்டு வணங்க முடியாதா, அந்த இடத்துக்கு போக முடியாதான்னு சொல்லி இன்னைக்கு உலகத்தை ஃபுல்லா வந்து எல்லா மூலையிலையும் வந்து பரவி கிடக்கிற முக்குலத்தோர் மக்கள் மஸ்கட்ல தேவர் ஜெயந்தி கொண்டாடுறாங்க, சிங்கப்பூர்ல கொண்டாடுறாங்க, மலேசியால கொண்டாடுறாங்க, எல்லா ஊர்லயும் கொண்டாடுறாங்க. நம்மளால போக முடியலையே, அந்த சிலையை போய் தொட்டு வணங்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவ்வளவு தூரம் மனசு நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவன் போய் அதை முட்டுக்கிட்டு நிக்கிறான். அதுல அப்படியே சாதா அவரோட தேவரையோட சிலையில கையை இப்படி வச்சுக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு நிக்கிறான் அப்படியே. சரி, ஒரு வாட்டி ஏதோ வந்து பார்த்தா நிக்கிறான்னு பார்த்தா ரெண்டு மூணு போட்டோல பாக்குறோம், எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் தொடையில, தேவரையா தொடையில வந்து பார்த்தா கையை வச்சுக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு, இன்னும் அவ்வளவு பெரிய ஆளா நீ? அவரோட வாரிசுதான் கூட அப்படி பண்ண மாட்டாங்க. அது ஒரு தெய்வமா வணங்கக்கூடிய சிலை. இதே மாதிரி நீ உனக்கு வந்து அவர் தெய்வமா தெரியல, உனக்கு வந்து அது கல்லா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் வந்து உன் புத்தியும் உன்னோட பாடி லாங்குவேஜ் அன்னைக்கு அந்த இடத்த அப்படி காட்டுது. இதே மாதிரி வந்து ஒரு விநாயகர் சிலையிலையோ ஒரு சிவபெருமான் சிலையிலையோ யாராவது கோயிலுக்கு சிலையில போயிட்டு இந்த மாதிரி கையை வச்சு முட்டுக்கிட்டு நிப்பாங்களா யாராவது? இல்லை நீ போய் நிக்க முடியுமா? அது எந்த மாதிரி இது மனசுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாவது வந்து தெய்வ பக்தியும் இல்ல அவர் மீதான இருக்கிற ஒரு பற்றுல இருக்கிறவன் இந்த மாதிரி பண்ணுவானா? பணத்தில் மட்டும் குறியா இருக்கிறவன் மட்டும்தான் அது பண்ணுவான். இங்க என்ன இருக்கு, அங்க வர தட்டுல வர்ற காசு தானே வந்து இருக்குன்ற அந்த எண்ணம் படைத்தவன் மட்டும்தான் வந்து அந்த வேலையை செய்வான். அவ்வளவு தூரம் வேதனையா இருக்கு. இதுல இவனுக்கு ஆதரவா வந்து ரைட்டப் வேற ஒரு நாலு அல்சிலுங்களும் ஒரு சின்ன சின்ன பொண்டு பொடுசுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டப் எழுதுது. என்ன எப்படி வந்து நீங்க பசுமண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து நீங்க கை நீட்டலாம், அது கோயில் இல்லையா? ஏண்டா கோயில்ல வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சிலையில வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கையை வச்சுக்கலாமா? இவன் என்ன வந்து பத்தொன்பது சித்தர் அவன், இந்த பூசாரி பத்தொன்பது சித்தரம் கேட்கிறாங்க. இல்ல அழுக்கு மூட்டை சாமியாரா படுத்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா விபூதி தூக்கி போடுற மாதிரியும் நீங்க இந்த மற்ற கோயிலுக்கு போங்க, விபூதியை தூக்கி போடுவாங்க, மதிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களா? இல்ல இவன் ஒரு சித்தரா அப்படி படுத்துட்டு வந்து விபூதி கொடுக்கறதும் அப்படி முட்டுக்கட்டி நிக்கிறதும் என்ன பாடி லாங்குவேஜ் இது சொல்லுங்க? அந்த போட்டோ பார்த்தாலே அவன் யார் என்னன்ற அந்த வரலாறே ஃபுல்லா வந்துடும். நம்ம இங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்கள் போறாங்க, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் போறாப்புல, அண்ணன் இசக்கிராஜா தேவர் போறாப்புல, திருமாறன்ஜி போறாப்புல, கதிரவன் போறாப்புல, எல்லா முக்குல தலைவர் போறாங்க. அங்க போறப்ப யாராவது நெஞ்சு நிமித்தியா நிக்கிறாங்க? யாராவது ஒரு ஆளாவது நெஞ்ச நிமித்தி நிக்கிறாங்க அந்த இடத்துல. அங்க போனா வந்து பார்த்தோன்னா கூனி குறுகி நின்று வந்து பக்தியை கும்பிட்டு வந்து வெளியே போறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தா அதை அதை சுத்தம் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அதை ஃபுல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு போறாங்க இந்த தலைவர்களே. இவங்கெல்லாம் விட வந்து நீ பெரிய ஆளா? நீ நீ யார்? நீ உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார் உனக்கு வந்து பார்த்தா இந்த மாதிரி வந்து உள்ள பத்து பேர் நிக்கிறது உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? முதல்ல யார் நீங்க எல்லாம்? நீங்களாம் யார் முதல்? இது ஒரு அரசு விழா, அது அரசே எடுத்து நடத்தக்கூடிய விழா. அந்த அரசு விழால வந்துட்டு நாட்டாமத்தனம் பண்ற நீ அரசு அதிகாரிகளா இல்ல அரசு ஊழியர்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான கண்டனங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே தெரிவிக்கணும். அந்த பையன் இனிமேல் இருக்கக்கூடாது, அவன் வரக்கூடாது. இந்த மாதிரி வந்து பூசாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்றதுக்கு ரெண்டு பேர் இருந்தா போதும். ஒரு ஆள் பூஜை பண்ணட்டும், ஒரு ஆள் விபூதி எடுத்து கொடுக்கட்டும். ஏன்னா தஞ்சை பெரிய கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அஞ்சு பட்டறை தவிர வேற யாருமே கிடையாது. அந்த பெரிய கோயிலே அஞ்சு பட்டறை தான் இருக்காங்க. அந்த உள்ளுக்குள்ள அந்த இடத்த வந்து நிக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா நின்றாலே பதினஞ்சு பேர் பதினெட்டு பேருக்கு மேல நிக்க முடியாது. அது இவங்க மட்டும் வந்து பார்த்தா பத்து பேர் பதினஞ்சு பேர் நின்றா வர்றவங்க முறை என்ன பண்ணுவாங்க? ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். ஒரு பையன் ஆதாரத்தோட போடுறான், நான் என் பையனுக்கு பிறந்தப்ப வந்து அந்த கோயில போய் மொட்டை அடிச்சு வரேன், நான் போட்டோ எடுக்க போறப்ப உச்சின்னு சொல்லிட்டு வந்து வெளியே போ அப்படின்றான். வா போன்னு பேசுறாங்க, ஒருமையில பேசுறாங்க, மரியாதை அந்த பையன் கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டு போட்டோ போட்டு போடுறான். இந்த டேட்டு இந்த டயத்துல நடந்துச்சுங்க அப்படின்ட்டு. தேவைப்பட்டா வந்து சிசிடிவி கேமராக்கு செக் பண்ணி கூட பார்க்கலாம் எல்லாருமே. இவ்வளவு தூரம் வந்து நடக்குது. ஆனா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா பாதி பேர் வாயை திறக்காம இருக்காங்க. அதை நினைக்கிறப்ப வேதனையா இருக்கு. இவருக்கு இவருக்கு நடந்திருக்குன்னா நாளைக்கு ஏமாத்தணும். ஐயா ஸ்ரீதர் வாண்டையாருக்கே இல்லாத உரிமை அவருக்கே இப்படின்னா, என் போல சாதாரண இளைஞர்கள், என் போல சாதாரண ஒரு குடும்பஸ்தன் கிரகஸ்தன் அங்க போனான்னா அவனுக்கு இதான் நிலைமையா? அவனுக்கு என்ன மரியாதை கிடைக்கும்? அவனுக்கு ஒரு போட்டோ எடுக்க மாட்டாங்க, உள்ள போட மாட்டாங்க, உச்சுன்னு சொல்றது ஏன்? ஏன் யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? யாருமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவரோட புகழை வந்து கலங்கடிக்கிறதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆள்கிட்ட வந்து காசை வாங்கி இப்படி பண்றீங்களா? இது ஏகப்பட்ட கேள்வியில வந்து உருவாக்குது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எவ்வளவோ கசப்பா நடந்திருக்கு. இப்படிப்பட்ட மனுஷனுக்கு சிவகங்கையில முக்குலத்தோர் அதிகமா இருக்க தொகுதியில் நிக்கிறப்ப வெறும் ஐயாயிரம் ஓட்டு போட்டாங்க. வெறும் ஐயாயிரம் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு நினைக்கிற எலெக்ஷன்ல வெறும் ஐயாயிரம் ஓட்டை போட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்கள் அசிங்கப்படுத்தினாங்க. அப்ப வேற அந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் சரி, வேற யாரா இருந்தானா அரசியல் விட்டு ஒதுங்கிட்டு நமக்கு இருக்க சொத்தை மட்டும் பாதுகாத்துட்டு விட்டு போயிட்டு பலாயிரம் கோடி சொத்து இருக்கு, அதை பாதுகாத்துட்டு போய் எதுக்கு நாங்க போய் நிக்கணும்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிருப்பாங்க. கூனி குறுகி அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மனசு வேதனைப்பட்டு போனான். அவர் சிதம்பரத்துல வேற ஜாதிக்காரர் இருந்தப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு வாங்கினாப்புல.
நம்ம மக்கள் இங்க கிடையாது. ஆனா ஐம்பது ஓட்டு போட்டாங்க, அங்க இருக்க மீனவர்கள் ஓட்டு போட்டாங்க, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஓட்டு போட்டாங்க, மற்ற சாதி மக்கள் போட்டாங்க, வன்னியர் மக்கள் போட்டாங்க. ஆனா தான் சொந்த சமுதாயம் இருக்கிறது முப்பது வருஷ அரசியல், இவ்வளவு தூர தியாகம். ஆனா ஐயாயிரம் ஓட்டு தான் போட்டாங்க. ஆனா அப்ப கூட வந்து அவர் இந்த சமுதாயத்தை வெறுக்கவே இல்லை. மீண்டும் களத்துல வந்து நின்றாப்புல, மீண்டும் போராட்ட களத்துல வந்து நின்றாப்புல, மீண்டும் வந்து கும்பகோணத்துல போயிட்டு வந்து செலவு வச்சா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சோழ நாட்டுல போயிட்டு வந்து செலவு வைக்கிறாப்புல, கும்பகோணத்துல போய் செலவு வைக்கிறாப்புல. இவ்வளவு தூரம் தன்னோட ஒரு தன்னோட தன்னோட வந்து சமுதாய பணியில ஒரு செகண்ட் கூட வந்து பார்த்தா விட்டு கொடுக்காத ஒரு மனுஷன். அவருக்கே இந்த நிலைமைன்னா மற்றவங்களும் ஏமாத்துறோம், மற்றவங்களும் ஏமாத்துறோம். இன்னைக்கு இருக்க எல்லா அரசியலும் ஜூனியர் தான் அவருக்கு. இன்னைக்கு இருக்க எல்லா தலைவருமே அவருக்கு ஜூனியர் தான். அவங்க ஃபேமிலிக்கு அடுத்து தான் எல்லாருமே வந்து ஜூனியரா இருக்காங்க, அதாவது சர்வீஸ்ல. அப்படி இருக்கிறப்ப அவருக்கு என்ன மரியாதைனா, நாளைக்கு அண்ணன் கதிரவனுக்கு என்ன மரியாதை, அண்ணன் இசக்கிராஜா தேவருக்கு என்ன மரியாதை, அண்ணன் சி வை சுரேஷ் தேவருக்கு என்ன மரியாதை, அண்ணன் இவர் வதரி செல்வனுக்கு என்ன மரியாதை, யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க? எல்லா ஃபார்வர்ட் பிளாக்கும் இருக்கு, ஐயா முருகன்ஜிக்கு எல்லாருக்கும் இனிமே என்ன மரியாதை கொடுப்பீங்க? அப்புறம் இவருக்கே இந்த நிலைமைனா இன்னைக்கு அவன் தான் அந்த கோயில போய் நிக்கிறான், இவ்வளவு மண்டு அங்கதான் போய் நிக்கிறான். இப்போ வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சிருக்கானா சொல்லுங்க? நான் பண்ணது தவறு, நான் பண்ணிட்டேன், அந்த மாதிரி நான் பேசிட்டேன், அண்ணன் என்னை அடிச்சிட்டாப்புல, பரவாயில்ல, என்னை தப்ப நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த மனுஷன் வந்து பார்த்தோன்னா அப்படியே இறங்கியிருப்பாப்புல. அவ்வளோ வேதனையில ஒரு ஒரு அறிக்கை வெளியிற அளவுக்கு போயிடுச்சு. அவரும் வந்து உடனேலாம் கொடுக்கல, கோவப்பட்டு உடனே அந்த சாதனத்தெல்லாம் கொடுக்கல. இவ்வளோ நடந்தும் இவ்வளோ அவமானங்கள் ஏற்பட்டும் நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் அவனை அந்த இடத்த அனுமதிக்க வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அறிக்கை விடுறாப்புல. நான் இனிமேல் பசும்பொன்னுக்கு வரவில்லை, நான் மதுரையில் கோரிப்பாளையத்திலேயோ இல்லை கும்பகோணத்திலேயோ அங்கே இருக்கிற வந்து நான் தேவர் சிலையில் வந்து என்னோட இதை வந்து நான் வந்து விழாவை வந்து நான் நடத்திக்கிறேன்னு சொல்கிறாப்புல. எவ்வளோ வேதனையான விஷயம். முப்பத்தி மூணு வருடங்களாக இந்த வாழ்க்கையில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்தை வந்து செலவிட்ட ஒரு மனுஷன் அவளை நொந்து போய் ஒரு அறிக்கை விடுறாங்கன்னா அந்த வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கிறாத இந்த சமுதாயமும் சரி, இந்த சமுதாய மக்களும் சரி, அந்த இடத்துல அந்த பசும்பொன் தேவர் கோயிலை வந்து நடத்துகிற அந்த கமிட்டியும் சரி, அரசாங்கமும் சரி, எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மௌனம் சாதிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு வேதனை எழுதியிருப்பாப்புல. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் எழுதுறாப்புல, இந்த மாதிரி அறிக்கை விடுறாப்புல. அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் இந்த முடிவு எடுக்காதீங்க, இசக்கிராஜ தேவரன்னா முதலே போட்டாப்புல, இந்த முடிவை நீங்கள் மாற்றிக்கோங்கண்ணே, நீங்கள் வரணுன்னே, உங்களுக்கெல்லாம் உரிமையானே, அதே மாதிரி எல்லாருமே கண்டிக்கிறாங்க. இவ்வளோ கண்டனம் தெரிவிச்சோம், ஏன் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு வார்த்தை கூட மன்னிப்பு கேட்கல? ஏன் கேட்கல? ஏன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அனுமதிக்கிறாங்க அவனை? என்ன விஷயம்? என்ன அவ்வளோ தூரம் வந்து பார்த்தா தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சோன்னா அவன் அப்படி வாழ்க்கையை அர்ப்பணிச்சவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை முட்டி கொடுத்துக்கிட்டு சாஞ்சுக்கிட்டு அதை விட்டா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கை வைக்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா வேற உடம்புல வேற பாகத்தை கூட தூக்கி வைப்பான் போல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவனுக்கு ஆத்திரம் வருது அவன் பண்றதெல்லாம் பார்த்தா. இவருக்கே இந்த நிலைமை, இவ்வளவு பெரிய வந்து இத்தனை கோடிக்கணக்கான செலவு பண்ண ஒரு மனிதன், தான் வாழ்க்கையை அர்ப்பணிச்ச மனிதர், இவருக்கே இந்த நிலைமைனா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து அந்த இடத்துக்கு போகணும்னு தோணும்?
அந்த விஷயத்தை யாராவது யோசித்து பார்த்தாங்களா? வாண்டி இன்னைக்கு எல்லாருமே வேதனைப்படுறாங்க, வாண்டையார் இவருக்கே எப்படியா, அப்ப நம்ம ஏமாத்துறோம். எல்லாரும் ஒரு சாதாரண சராசரி மனுஷனுக்கு வந்து இருக்கிற மனசு தானே, எல்லாருமே யோசிப்பாங்கல்ல. அது ஏன் வந்து அங்க இருக்க கமிட்டிக்கும் அங்க இருக்கிற வந்து லோக்கலுக்கு அதிகாரிகளுக்கு இன்னும் புரியல? அந்த பையன் இருக்க வரைக்கும் அவர் வந்து வரக்கூடாதுன்றது நானே சொல்றேன். அவன் இருக்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வாண்டையார் அவர்கள் வந்து அங்க போறது உண்மையிலேயே அவருடைய புகழுக்கும் கால் தூசி கூட பேராதவன் அவன். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவன் அங்க இருந்தான்னா, அண்ணன் போறாருன்னா அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேதனையான விஷயம்தான். கடுமையான நடவடிக்கை எடுத்து இனிமேல் அந்த பையன் வரக்கூடாது. வேற எத்தனை பூசாரினும் போட்டுக்குவாங்க, என்னன்னு பண்ணிக்கோங்க, அந்த பையன் இருக்கக்கூடாது. அவன் ஆட்டிடியூட் ஃபுல்லா பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, சிசிடிவி கேமரா ஓப்பன் பண்ணுங்க, அவன் என்ன பண்றான் எல்லாத்தையும் பாருங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவன் சரியான ஆளா இருக்க மாட்டான். மனசுக்குள்ள பக்தி இருக்கிற யாருமே இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு, நம்ம இளைஞர்களும் புரிஞ்சுக்கிட்டு பொறுப்போட பதில் சொல்லுங்க, பொறுப்போட வந்து பார்த்தீங்கன்னா பேசுங்க, பொறுப்போட வந்து பார்த்தீங்கன்னா உரையாடலுங்க. இந்த விஷயம் அவருக்கு நடந்த விஷயம் இந்த ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு ஏற்பட்ட அவமானமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்க்குறேன், மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. வரப்போற அடுத்து வரப்போற தேவர் ஜெயந்தியில கண்டிப்பா அந்த பையன் இல்லை, தேவர் ஜெயந்தி வரைக்கும் கிடையாது, அடுத்து வந்து பசும்பொன் கோயில் போறப்ப அவன் இருந்தான்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் அண்ணன் வந்து அவர் வாண்டையார் ஐயா அவர்கள் வந்து போறது உண்மையிலே வந்து அவர் அவருடைய தகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரொம்ப இறங்கி வந்துட்டாங்க, இன்னும் இறங்கி போன மாதிரி ஆகி போயிடும். அவர் எடுத்த முடிவை ஆனா மாத்திடணும் கண்டிப்பா. அது மாறணும்னா இங்க இருக்குது மாறணும். அவரும் எல்லாரும் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா முடிவை மாத்துங்க முடிவை மாத்துங்கன்றீங்க, இங்க மாத்துனாங்களா? அதையே யாரும் பேச மாட்டாங்க. அவர் சொல்றாங்களே நீங்க முடிவை மறுச பரிசீலனை பண்ணுங்க, மறுபரிசீலனை எப்படி பண்ணுவாங்க? இவ்வளவு பெரிய அவமானம் ஏற்படுறதுக்கு அப்புறம் எப்படி மறு எப்படி மறுபரிசீலனை பண்ணுவாரு? இல்லண்ணே அந்த பையன் இன்னும் வரமாட்டாப்லண்ணே, அந்த பையன் ஆட்டிடியூடும் சரியில்லை, பாடி லாங்குவேஜும் சரியில்லை, அவன் பேசுறதும் சரியில்லை, எல்லாரும் இவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, அவனை வந்து மாத்திட்டாங்க, இனி அந்த பையன் வரமாட்டான். அவன் ஃபேமிலியில கூட போட சொல்லுங்க, அவன் அண்ணனை போட சொல்லுங்க, அவன் அப்பாவை போட சொல்லுங்க, அவங்க சித்தப்பா கூட வர சொல்லுங்க, வேற யாரோ போட்டாச்சுன்னு நீங்க அதை பத்தி எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொன்னா அவர் மறுபரிசீலனை செய்ய போறாப்புல. அதை விட்டுட்டு மொட்டையா எல்லாருமே வந்து மறுபரிசீலனை பண்ணுங்கண்ணே, வந்துருங்கண்ணே வந்துருங்கண்ணே எப்படி? அவர் திருமாறன்ஜி வந்து ஓப்பனாவே சொல்றாப்புல, அந்த பையன் நானே எத்தாடி பார்த்திருக்கேங்க, இப்படிதான் பண்றாங்கன்றாப்புல. இசைராஜ தேவரன்னு சொல்றாப்புல. எல்லா சமுதாய தலைவரும் சொல்லியும் மாத்தலன்னா என்ன அவ்வளவு பெரிய அதிகாரம் படைச்ச பையனா அந்த பையன்? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. தயவுசெய்து இது இது இப்படியே விடக்கூடாது. இது வந்து ஒரு பாடமா இருக்கணும். இனிமேல் ஃபியூச்சர்லயும் இது ஒரு பாடமா இருக்கணும். சமுதாய தலைவர்களுக்கு தான் அங்க முன்னுரிமை, அரசியல்வாதிகளுக்கு ரெண்டாவது முன்னுரிமை தான். இந்த சமுதாயத்துக்காண்டி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓடுறவங்களுக்கு மட்டும் தான் முன்னுரிமை. அங்க கதிரவன் அண்ணனுக்கும், அங்க வந்து திருமாறன்ஜி அண்ணனுக்கும், ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கும், அண்ணன் இசக்கிராஜ தேவருக்கும், ஏ எம் மூர்த்தி தேவருக்கும், ஸ்ரீ வை சுரேஷ் தேவருக்கும் இவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதன் பின்புதான் வந்து அமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு போறாங்க, அவ்வளவுதான். மீதி முன்னூத்தி அறுபத்தி நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு பீசர் கேஸா இருந்தாலும் சரி, அடிதடி கேஸா இருந்தாலும் சரி, ஒருத்தன் கொலை செய்யப்பட்டாலும் சரி, எந்த அமைச்சரோ எந்த எதிர்கட்சி தலைவரோ யாரும் அறிக்கை விட மாட்டாங்க, யாரும் ஸ்பாட்டுக்கு வர மாட்டாங்க. அந்த ஸ்பாட்ல போய் நிக்கிறது இந்த சமுதாய தலைவர்கள் தான். இவங்களுக்கே இல்லாத முன்னுரிமை வேற யார் கொடுக்க போறாங்க?
சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப வேதனை கலந்த ஒரு பதிவாக தான் வந்து இந்த காணொலியை வந்து நான் வந்து பதிவிடுறேன். தயவுசெய்து அந்த கோயிலில் இருக்க கமிட்டியும் சரி, லோக்கலில் இருக்கிற மாவட்ட நிர்வாகமும் சரி, இதை தலையிட்டு இதுக்குண்டான தீர்வை வந்து கண்டிப்பாக காணணும். அவர் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களும் வந்து பார்த்தேன் தன்னோட முடிவை வந்து பரிசீலனை பண்ணணும். பரிசீலனை பண்ணுற அளவுக்கு இங்கே விஷயம் நடந்திருந்தால் தான் அதை அவரும் பரிசீலனை பண்ணுவாங்க. அதுதான் என்னுடைய ஆசையும், இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்க இளைஞர்களுடைய ஆசையும். நன்றி, வணக்கம்.